இன்றைக்கி ஆகஸ்ட் 15 ஃப்ரைடேயும் கூட பார்த்தீங்கன்னா எர்லி மார்னிங் எழுந்திரிச்சிங்க. கிச்சனில் நைட்டு சிங்கில் பாத்திரம் ஃபுல்லாக நம்பி போச்சுங்க. ஏன்னா டயர்டுன்னு தூங்கிட்டோம். சரி மார்னிங் வந்து எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டாச்சுங்க. அந்த ஒர்க்கெலாம் முடிச்சு சரி சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலாம், ஏன்னா 8 ஓ கிளாக்கே ஸ்கூல் நீ கிளம்பி ஆகணுங்க. சரி ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நம்ம இப்போ சொல்லணும் சுதந்திரம் சுதந்திரம் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது சுதந்திரம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரையிலும் சுதந்திரம் அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னா அதை சொல்கிறதுக்கான உரிமையும் செய்யறதுக்கான உரிமையும் நமக்கு இருக்குங்க. ஆனால் ஒரு விஷயம் தவறான செயல் அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கிறதுக்கான உரிமையும் நமக்கு இருக்குது. மற்றவங்க அதை ஃபோர்ஸ் பண்ணி நீ செய்ய அப்படின்னு சொல்கிறப்ப கூட அதை செய்யாமல் இருக்க உரிமையும் நமக்கு இருக்குதுங்க. நிறைய விஷயம் இன்னும் இருக்குது. வர ஜென்ரேஷனில் நான் கேட்குறப்ப இன்னும் கஷ்டமாக இருக்குது, மாறாமல் இருக்காங்களே அப்படின்ட்டு. ஜாதி மதம் பார்க்குறாங்க. அதே மாதிரி கவின் மாதிரி விஷயம் கேட்குறப்போ இன்னமும் மாறாமல் இருக்காங்களே. படித்தவங்க விட படிக்காதவங்க தான் அதிகமாக தப்பு செய்கிறாங்க. இனி வரும் காலங்களில் அது மாறினா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு சாமிக்கு விளக்கு போட்டாச்சுங்க. இன்றைக்கி விளக்கு போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இன்றைக்கி ஸ்கூல் கிளம்பியாச்சுங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ங்க.